கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே, நண்பர்களே, தோழிகளே, குழந்தைகளே, எனது அன்பு செல்வங்களே. இந்த வண்ண வண்ண பூக்களை பார்க்கும் பொழுது, இந்த அருமையான வண்ண வண்ண பூக்களை பார்க்கும் பொழுது எனக்கு நமது எல்லாம் வல்ல சர்க்குரு கணக்கன்பட்டி மகானின் வண்ணமயமான எண்ணங்கள் எனது சிந்தனையிலே உதிக்கின்றன. அந்த சிந்தனையின் வண்ணங்கள் அவைகள் தெரியாத வண்ணங்கள், அவைகள் வாழ்க்கையின் கவின்மிகு எண்ணங்கள். அந்த கணக்கன்பட்டியாரின் வண்ண வண்ண தத்துவங்களை சிறிது பார்க்கலாம் வாருங்கள்.
சாமி, எலிய எள்ளு விழுகிற சத்தம் கேட்கிற மாதிரி படைச்சேன் சாமி. அதை சத்தம் இல்லாம பிடிக்கிற பூனையை படைச்சேன் சாமி. 6 அறிவோட ஒன்றை படைச்சேன் சாமி. அதுக்கு மேல எதையும் படைக்கல சாமி. கருத்தோட கணக்கனை நின சாமி, காலம்பூரா காப்பேன் சாமி. சாமி, என்னை வழிபடுறதுக்கு பகட்டு வேண்டாம் சாமி, பாச திரட்டு தான் வேணும் சாமி. ஊதுபத்தி வேண்டாம் சாமி, ஓம் புத்தி தான் வேணும் சாமி. பக்கவாத்தியம் வேண்டாம் சாமி, ஓம் பக்தி வாத்தியம் தான் வேணும் சாமி. உண்மையை சொல்றேன், உத்தம நீ உணர்ந்துக்க சாமி. சாமி, 5 அடி சிலையிலையும் 2 அடி படத்துலையும் மட்டும்தான் நான் இருக்கேன்னு நினைக்கிறியா சாமி? அகண்ட பூமியிலையும் அண்ட சராசரத்திலையும் ஆங்காரமா விரிஞ்சிருக்க சாமி. படத்தை பார்த்துட்டு உனக்குள்ள உள்ள இடத்த பாரு சாமி. ஒசத்தி விடுற கணக்கன் உன்னதமா தெரியும் சாமி உனக்கு. சாமி, இன்னைக்கு நீ ஒசத்தியான பாடம் படிச்சுக்கோணும் சாமி. தூரத்து தண்ணி ஆபத்துக்கு உதவாது சாமி, பக்கத்து தண்ணி பட்டுன்னு கிடைக்கும் சாமி. அதான் சாமி, சீமையில் இருக்க சிங்கியாரத்தை விட அண்டையில் இருக்கிற அங்கப்பனோட அனுசரணையா இரு சாமி. சாமி, நீ நல்லா தெரிஞ்சுக்கோணும் சாமி. ஈசனுக்கு அர்ச்சனை இருக்கும் சாமி, மனுஷனுக்கு பிரச்சனை இருக்கும் சாமி. நீ இந்த கணக்கனை கச்சிதமா நினைச்சன்னா எலி கடிக்கிற வழிய எறும்பு கடிக்கிற வழியா மாத்திருவேன் சாமி. உன் காரியம் எல்லாத்துக்கும் நான் வீரியம் கொடுத்து விழுந்துடாம பார்த்துப்பேன் சாமி.
சாமி, இது பிரம்ம விஷயம் சாமி. நீ நீயாவே இரு சாமி. நீ அவனா இருக்க வேண்டாம் சாமி. அவனுக்கு 5-10 கூட இருக்கு சாமி. ஆயுள் அற்ப சொற்பம் சாமி. உனக்கு 5-10 கம்மி சாமி. ஆயுளும் நானும் உன் கூடவே இருக்கோம் சாமி. சாமி, கண்ணை மூடி உன்னோட ஒருமிச்சு கண்ணான கணக்கன்ட்ட கனெக்ஷன் வாங்கிக்க சாமி. வாலிப்பான வைகுண்டத்தை நீ வாழ்றப்பயே காமிப்பண்டா சாமி. சாமி, வாழ்க்கை இறுக்கமா இருக்குன்னு நினைக்கிறியா சாமி? உருக்கமா இருந்து நெருக்கமா எங்கிட்ட வந்தன்னா அணுக்கமா அழகழகு வாழ்க்கையை ஆராதிக்க வைப்பேன் சாமி உன்னை. சாமி, நல்ல நல்ல விஷயம் சாமி, நலுங்காம கேளு சாமி. கணக்கு ஊருக்கு போறப்ப கண்ணை திறந்துக்கிட்டே கருத்தோட கணக்கனை பூஜை பண்ணு சாமி. வீட்டுக்கு போய் உடம்பு ஊருக்குள்ள உத்தம கணக்கனை உன்னதமா பூஜை பண்ணு சாமி. கணக்கு ஊரு பூஜையும் உடம்பு ஊரு பூஜையும் ஒருமிச்சு வசத்தியான வாழ்க்கை கிடைக்குண்டா சாமி. சாமி, கணக்கன் சொல்லு உனக்குன்னே வரும் சாமி. நீ வாய் கொடுத்து பேசுறதுல கருமையா இரு சாமி. காது கொடுத்து கேட்கறதுல பெருமையா இரு சாமி. காதை கொடுத்தா கத்துக்கலாம் சாமி. வாயை கொடுத்தா வசனத்துக்கு ஆகும், வாழ்க்கைக்கு ஆகாது சாமி.
இந்த வண்ண வண்ண தத்துவங்கள் எனக்கு இந்த வண்ண வண்ண பூக்களின்பால் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அந்த வண்ண வண்ண பூக்களின் மேல் என்னை லயிக்கச் செய்கின்றன. அந்த கண்ணுக்கு தெரியாத வண்ண வண்ண பூக்களான மூட்டை பகவானின் தத்துவங்கள் காலத்திற்கு ஏற்ற சொற்பொக்கிஷங்கள். மறுபடியும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.